வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது லார்சன் அண்ட் டூப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நாலாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity point three வந்து டாலரன்ஸ்ல இருக்கு, ஒன் பாயிண்ட் த்ரீ இருக்கு. ஸோ இப்போ இங்கே வந்து இது பியாண்ட் பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பெக் டிடிஎம் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு, இது மோர் தென் ஒன். ஸோ இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கு இருபது. NIFTY ஃபிஃப்டியோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் இவங்க வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினெட்டுங்கிறதுனால நமக்கு வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்க வந்து அதே மாதிரி தான் twenty to twenty two percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இருபத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட், அதாவது ஃபினான்ஷியல் இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து இருபத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயருடைய ஹை அண்ட் லோ பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹை நாலாயிரத்தி நூற்றி நாற்பது, அவன் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஹை வச்சிருக்கிறான். அதே மாதிரி லோ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, இது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல லோ வச்சிருக்கிறான். இப்போ கரண்ட் இயருக்கு நமக்கு என்ன பிஹேவியருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம்.
பிரேக் பாயிண்ட் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இப்போ இவன் அதை காட்டிலும் கொஞ்சம் கூட தான் மேலே தான் நிற்கிறான். இது அப்படியே வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்ததுனால் ஆர் ஒன் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு, ஆர் டூ நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஐயாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இப்போ இந்த ஆர் ஒன் ஆர் டூவோட கேப் பார்த்தோம்னா ரொம்ப நேரோவாக இருக்குது. அப்போ இதை உடைக்கிறது கஷ்டம். அப்படி உடைச்சாங்கன்னா ஆர் த்ரீ ஐயாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஆறாயிரத்தி இருபத்தி மூணு. சப்போஸ் இப்போ பிரேக் பாயிண்ட்டை கீழே கட் பண்ணி ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட் எடுக்கிறான்னு பார்ப்போம். பிரேக் பாயிண்ட் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அதை கீழே கட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்தது அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் முப்பத் எஸ் ஒன் மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு, எஸ் டூ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, எஸ் த்ரீ ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கவனமாக இருக்கக்கூடிய லெவல்ஸு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.